கையாட்டு கையாட்டு கையாட்டுங்க.
Hi hi, I am coming from Durgam.
எங்க வரீங்க?
எங்கேருந்து வரீங்க?
லைவ் போய் காட்டுறது.
நாங்கள் இப்போ எல்லாம் வந்து தலைவர் மூவிக்கு வந்திருக்கோம். இவங்கெல்லாம் தான் வந்திருக்காங்க. டிக்கெட் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு வந்தோம். இப்போ தான் கொடுத்தாங்க டிக்கெட்டு. கிளம்பலான்னு போயிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு டிக்கெட் கொடுத்தாங்க.
எப்படியோ அடிச்சு பிடிச்சி தலைவர் டிக்கெட் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு மூவிக்கு போக போகிறோம். வாங்க நீங்களும் பார்க்கலாம். கையாட்டம் கையாட்டம் எல்லாம்.
பாய்.
இதுதான் நம்ம TPK fire channel family. இந்த பொண்ணு தான் மெயினான டிபிகே குரூப்புக்கு அம்மா.
அப்படியாம்மா?
இந்த பொண்ணு தான் ஜெசு புசு. லைவ்ல வருதா?
கேரம் போர்டு யார் யாருக்கு?
லைவ் வருதா?
ம். கையாட்டம் கையாட்டம். ஹாய். கூலி கூலி மூவி தெரியாதா?
லாஸ்ட்
வாங்க படம் பார்க்கலாம் சொல்லு.
சொல்லு.
நீ சொல்லு. வாங்க படம் பார்க்கலாம். நாங்கெல்லாம் தலைவர் மூவி பார்க்க வந்திருக்கோம் சொல்லு.
ஜெசனி சொல்லு. வாங்க படம் பார்க்கலாம்.
இதா இப்படியா கீழே
ஏ முடி நான் போயிட்டேன் உங்களுக்கு. ஆ வலிக்குதுல.
வெளியே போயிட்டு ஒரு இது காட்டு வரேன். ஐயா லைவ் போகணும். தலைவர் மூவிக்கு வந்துடும் சொல்லு. தலைவர் மூவிக்கு வந்துடும் சொல்லு. தங்கம் தங்கம். நித்திகா மெசேஜ் ஆகல, மெசேஜ் பண்ணு. ரெண்டு மூணு மெசேஜ் பண்ணு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ரஜினி சாருடைய மூவிக்கு வந்திருக்கோம். கூலி நேற்றே பார்த்தோம், டிக்கெட் கிடைக்கல. ஃபுல்லு செம்ம ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடச்சிது. நைட் ஷோ வச்சு எப்படியாச்சும் பார்த்தணும் அப்படின்ட்டு எல்லாருமே ஃபேமிலியோடு வந்துட்டோம். கூலி மூவி நம்ம ஃபேமிலி எல்லாம் அங்கே உள்ளே இருக்காங்க.
பைத்தியக்காரன் ஆயிட போறேன்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
மாமா என்னது பாக்ஸா இல்ல சீட்டா?
பாக்ஸ் நல்லா சீட் நல்லா.
பாக்ஸ்.
பாக்ஸ்
இது கிடைக்காது. பாக்ஸ் ஆன்லைன்ல புக் பண்ணாத பாக்ஸ்.
இருக்குது.
மாமா வெளிய வந்துட்டாங்க, போலாம்.
உள்ள போறோம்.
ஏ கூலி தமிழ்னா கூலி தமிழ்.
வாங்க போலாம். நம்ம எல்லாம் வெளியே வந்து இருக்காங்க, நம்ம உள்ள போலாம்.
லைவா போயினுக்குதா?
ஆ.
லைவா?
வாங்க, எல்லாம் வெளியே வந்து இருக்காங்க, நம்ம போலாம் உள்ள.
அப்புறம் அந்த படம் முடிஞ்சு போகிறாங்க. கேட்டை
படம் எப்படி இருந்துச்சு?
அடிப்பாங்க எல்லாம்.
நல்லா இல்ல. பாருங்க, எல்லாம் முடிச்சு போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ண?
படம் நம்ம ரிவ்யூ கேட்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. ஜி படம் பார்த்துறீங்க, எப்படி இருக்கு? லைவ் சொல்லுங்க. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஜி படம் பார்த்துறீங்களா? நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. லைவ் படம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
தலைவர் படத்துடைய கூட்டம் பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு. பார்த்துட்டு செம்ம ரஷ்ஷுங்க. நம்மளுக்கு டிக்கெட் கிடைக்கல, அடிச்சு பிடிச்சி வாங்கி ஆச்சு டிக்கெட்டை. ஜனம் பார்த்தீங்கன்னா எப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்க. படம் பார்த்துட்டு செம்ம ஜனங்க. இந்த தேட்டர் உள்ள ரெண்டு தேட்டர் இருக்குது, ரெண்டு தேட்டருமே ஃபுல் ஆயிடுச்சு. நைட் ஷோவும் ஃபுல்லு. ஹலோ, ஆ இவங்க எல்லாருமே ஆவலுடன் பார்த்துன்னு இருக்காங்க படம் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. செல்லு வாங்கணும்னு தான் ஆரம்பித்தேன் வீடியோவே.
தள்ள பைத்தியம். எப்படி போறது லோக்கலா?